Karur Vennaimalai Murugan கோவிலில் தற்போது நிலவி வரும் பிரச்சினைகளுக்கு காரணம் கடந்த அதிமுக ஆட்சியில் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தவறான தகவல்கள்தான் என முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி குற்றம் சாட்டினார். கரூரில் உள்ள தனியார் மஹாலில் துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு திமுக சார்பில் செஸ் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியை தொடங்கி வைத்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வெண்ணெய்மலை முருகன் கோவில் விவகாரத்தில் அப்பகுதி மக்களுக்கு விரைவில் நல்ல தீர்வு கிடைக்கும் வகையில் அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் விரைவில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தாக்கல் செய்யப்பட்டு பத்தொன்பதில் தீர்ப்பு வரப்பட்டு அப்பொழுது இருந்த அதிமுக அரசு அதனுடைய அதிகாரிகள் அப்பொழுது அதை வழிநடத்தியவர்கள் எல்லாம் ஒரு தவறான தகவல்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததால் நீதிமன்றம் அது போன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றன. எனவே அந்த தவறான தகவல்களை தாக்கல் செய்ததன் காரணமாகத்தான் அந்த நீதிமன்ற உத்தரவு வரப்பெற்றிருக்கின்றன. அதை களைவதற்கு அரசின் சார்பில் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதை களைவதற்கான பணிகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
கரூர் வெண்ணெய்மலை முருகன் கோவிலில் தற்போது நிலவி வரும் பிரச்சினைகளுக்கு காரணம் கடந்த அதிமுக ஆட்சியில் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தவறான தகவல்கள்தான் என முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி குற்றம் சாட்டினார். கரூரில் உள்ள தனியார் மஹாலில் துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு திமுக சார்பில் செஸ் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியை தொடங்கி வைத்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வெண்ணெய்மலை முருகன் கோவில் விவகாரத்தில் அப்பகுதி மக்களுக்கு விரைவில் நல்ல தீர்வு கிடைக்கும் வகையில் அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் விரைவில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தாக்கல் செய்யப்பட்டு பத்தொன்பதில் தீர்ப்பு வரப்பட்டு அப்பொழுது இருந்த அதிமுக அரசு அதனுடைய அதிகாரிகள் அப்பொழுது அதை வழிநடத்தியவர்கள் எல்லாம் ஒரு தவறான தகவல்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததால் நீதிமன்றம் அது போன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றன. எனவே அந்த தவறான தகவல்களை தாக்கல் செய்ததன் காரணமாகத்தான் அந்த நீதிமன்ற உத்தரவு வரப்பெற்றிருக்கின்றன. அதை களைவதற்கு அரசின் சார்பில் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதை களைவதற்கான பணிகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.